இந்த தாவாவை வந்து கமர்ஷியலாக பயன்படுத்துறீங்க. சி, தாவா பிகம் கமர்ஷியல் நோ. 8 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சுட்டு, 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு லட்சக்கணக்கில் பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கக்கூடிய தாவா சேனல் எத்தனையோ இருக்குது. குர்ஆன் ஆரம்பத்தில் அவர் தொடங்கும் போது என்னது, ஒரு தாவா யூடியூப் ஓப்பன் பண்ணி நான் வந்து குர்ஆனை ப்ரொமோட் பண்ண போகிறேன், ரைட்டு. ஆரம்பத்தில் அலிஃப்லாம் மீம்ல என்னது, குர்ஆன் ப்ரொமோட் ஆகும், சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, இவர் வித்தியாசமாக எடிட் பண்ணி போடுறாரு, நிறைய பேர் பார்ப்பாங்க, மாஷா அல்லாஹ், வெரி குட். கொஞ்ச நாள் என்ன ஆகும்னா 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் மேலே, 15,000 சப்ஸ்கிரைபர் மேலே நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுங்க, மானிட்டைஸ் பண்ணுங்க. யூடியூப்பை மானிட்டைஸ் பண்ணால் மாதம் மாதம் உங்களுக்கு காசு வரும். வருமா வராதா? என்ன எண்ணம் நமக்கு? குர்ஆனை ப்ரொமோட் பண்ணுறது தானே. என்ன எண்ணம் பண்ணுது? மார்க்கத்தை மற்ற மக்களுக்கு சொல்கிறது தானே. இப்போ என்ன மாறும்?
பிஸ்னஸ் ஆயிடும்.
பிஸ்னஸ் ஆகும். இப்போ பிஸ்னஸ் என்ன வந்துருச்சுனாவே நேச்சுரலாக மனிதனுக்கு என்ன ஆகும்னா, அந்த பிஸ்னஸை எப்படியெல்லாம் க்ரோத் பண்ணுறது, எப்படியெல்லாம் அதை வளர்க்குதுங்கிறத அந்த அடிப்படையில் மனுஷன் யோசிக்க ஆரம்பிப்பான். இப்போ என்னாச்சு, தாவா பிகம் மூவிஸாக மாறிடுச்சு. நிறைய பேர் ட்ராமாஸ் இது பண்ணுறாங்க, தாவாவை ட்ராமாவாக பண்ணுறாங்க. எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறாங்க. சில சில சேனல்ஸ்லாம் சில சகோதரர்களை நான் டைரெக்டாகவே அட்வைஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி குஃப்ரான ஷிர்கான விஷயத்த வந்து நீங்கள் வந்து நடிக்கிறங்கிற பேரில் செய்யாதீங்க, பொய்யை நடிக்கிறங்கிற பேரில் செய்யாதீங்க, போதையை நடிக்கிறங்கிற பேரில் செய்யாதீங்க, வணக்க வழிபாடுகளில் நாங்கள் நடிக்கிறோங்கிற பேரில் செய்யாதீங்க, மற்றவர்களை மொக் பண்ணுறது, மற்றவங்களை வந்து கேவலப்படுத்துகிற அசிங்கப்படுத்துகிற மாதிரியான நடிப்பு உங்களுக்கு வேணாம். அவர்கள் நம்மளுடைய எதிரியாக இருந்தாலும் சரி. இஸ்லாம் அதை ஒத்துக்கல, ஒரு காலம் ஒத்துக்கல. இஸ்லாமிய எதிரிகளை கூட நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா கேவலப்படுத்தக்கூடாது. படைப்புகளை வச்சு கேவலப்படுத்தக்கூடாது. அவங்களுடைய முடி, அவங்களுடைய நடை, அவங்களுடைய உடை, இதை வச்சு கேவலப்படுத்தக்கூடாது. அவங்களுடைய ஐடியாலஜி தப்புங்கிறத வெளிப்படுத்துங்க. ஆனால் இதெல்லாம் செய்யாதுங்க. அதுவும் டிராமாவை வச்சு. ஏன் இன்னைக்கு வந்து எல்லாருமே சினிமாவில் போய் மூழ்கிட்டாங்க, சினிமாவில் மூழ்கிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து தாவாவை எப்படி ஆக்கிட்டோம். எண்ட் ஆஃப் the டே என்ன தெரியுமா? எண்ட் ஆஃப் the டே என்னுடைய ஃபாலோவர்ஸை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். ஃபாலோவர்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அல்ல தாவா. கல்வி இருக்கக்கூடியவர்கள், நல்ல இல்மு இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலம் இதை செய்ய மாட்டாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், தாவா பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிங்க, 1க்கு 2 தடவை யோசிங்க. என்கிட்ட கல்வி இருக்கா? நான் ஒரு உலமாவோட ஒரு ஆலிம்களோட டச்சில் இருக்கிறேன்னா, ஆலிம்களுக்குள்ள கீழே உட்காந்து ஸ்டூடெண்ட்டாக என்னால் உட்காந்து படித்து எழுதி மனப்பாடம் பண்ணி படிக்க முடியுமா? அப்படியான ஒரு ப்ராசஸ் என்கிட்ட இருக்கா? இருந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அதான் நான் சொன்ன மாதிரி 2 எக்ஸ்ட்ரீம். ஒன்று வந்து கல்வியே இல்லாமல் தாவா பண்ணுறது, இன்னொரு வந்து நீ தாவாவே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. இதுக்கு மிடில் நம்ம இருக்கணும். கல்வியும் வேணும், தாவாவும் வேணும். எதை படித்தோமோ அதை செயல்படுத்தி பிற மக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அதுக்கான திறமைகளை வளர்த்துக்கணும். அப்பந்தான் இது இது இந்த சமூகத்தில் வந்து நிறைய மாற்றங்களை நம்ம ஏற்படுத்த முடியும்.